வைக்க போறோம்டா. டேய் அறிவே, உனக்கு என்னடா ஆச்சு? டேய் அறிவு, டேய் ஏந்திரா. டேய் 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 அறிவு, உனக்கு என்னடா ஆச்சு? ஏந்திரா எந்திரா.
அம்மா அம்மா சொன்ன புடுங்குதுடா பாயில.
ஏ நல்லா புடுக்குதா?
சொன்ன புடுங்குதுடா.
ஏண்டா அதெல்லாம் ஹமாம் சோப்படா போட்டு தேய்ச்சி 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 குடிக்கிறடா.
ஊரா வீட்டு போன வைக்க போற கல்யாணம் கட்டிட்டான். கோயில போன வைக்க போற கதறா கதறா கற்பழிச்சிட்டான். எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கல.
டேய் அறிவு, இப்பேற்பட்ட தவறு நான் தான் செஞ்சேன்னு எனக்கு தெரியலடா. டேய்
நீ தான் செஞ்சு வைக்க போற நான் வேலைக்கு பார்த்தேன்.
டேய் அறிவு, டேய் படித்தோம் பண்புரோட நாட்டுக்கு வந்த, ஆனால் இப்படிப்பட்ட தவறான செயலை எப்படிதான் செஞ்சேன்னு எனக்கு தெரியலடா.
நீ தான் செஞ்சு வைக்க போறது.
இளமையின் வேகம், காதலின் தாகம், எப்படியோ இப்பேற்பட்ட தவறு நடந்து போச்சு. இது மட்டும் நாட்டு மக்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு தெரிஞ்சா என் உயிரே போயிடும்டா.
அவங்களுக்கு எப்படி தெரியும்? பார்த்தது நான் மட்டும்தான்.
அதனாலதான் எனக்கு சந்தேகமே.
எனக்கு ஒரு ரவுண்டு கொடுத்துருக்கலாம்.
டேய் இத மூடி மறைக்கணும்டா அறிவு.
இந்த விஷயத்தை மறைக்கணுமா?
ஆமாண்டா ஆமாண்டா.
நான் போய் சொல்லணுமா? என் வாய பொய்ய வராது.
டேய்
அரித்தமிழ் பக்கத்து விளையாட்டு நானு.
டேய் இந்த ஒரு முறை போய் சொல்ற டேய் எனக்காகடா.
நான் போய் சொல்லணும்.
ஏன்னா என் கூடவே இருந்த, அதனால இந்த ஒரே ஒரு முறை நீ போய் சொல்ற எனக்கு அதுவே போதும்டா.
ஏய், நான் போய் சொல்லணும்.
ஆமா
ஒருத்தான் சேலத்து போற,
சேரா
சேலத்து போடுறான். இப்படியா போடுவான்?
இல்லடா,
நம்ம ஜாதி
அது எதுக்குப்பா?
ஒருத்தர் வைக்க போற மறுக்கணும் இல்ல.
ஒரு கேஸா?
எடு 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 எத்து இல்லாத நானும் உருவானத்து எடு நம்மள கையப்புடி
மீ
அதான் ஒப்பாவே சொல்லி வைக்க போற கேச்சு. கையப்புடி, நம்மள காலப்புடி. ஏய், கைய பிடிக்க சொன்னா கைய பிடிக்கிற, காலை பிடிக்க சொன்னா காலை பிடிக்கிற. அடுத்து புஜத்தை போடுறா, புஜத்தை.
ஏய்
10 ஆன்ஸ், 10 ஆன்ஸ்.
டேய் அது ஆம்ஸ்டா.
அந்த ஆன்ஸ் இல்லையா? அது நம்ம என்ன சார் கம்பெனி என்ன சார்?
என்னப்பா நான் கதாநாயகன் சாரம்பா.
ஆனந்தி கம்பெனி வாத்தியார் ராஜ்குமார் வந்தான். நான் என்ன சார்?
நீங்க குணச்சித்திர நடிகர், சிறந்த நடிகர், காமெடி நடிகர், பண்பான நடிகர்.
இதெல்லாம் போன கேட்டனா என்ன சார்ன்னு தான் கேட்டேன்.
இல்ல மாட்டிக்கிட்டு ஐயா, நீங்க காமெடி நடிகர் ஐயா.
கேவலம் பப்பு நான் சார்.
சரி,
ஏன் உங்களை மட்டும் உங்க அம்மா ஒரிஜினல் பெற்று போட்டாங்களா? என்னை பாதிரியா பிடிங்கி போட்டாங்க.
ஏன்
நீ வர அடிக்கிற, உங்க அப்பா வர அடிக்கிறா, உங்க அம்மா வர அடிக்கிறா, உங்க தங்கச்சி வர அடிக்கிறா, தளபதி கம்மியா அந்த சன பண்ணி வர அடிக்கிறா.
டேய் அதுக்குதான் உனக்கு 2300 ரூபாய் பணம் கொடுக்குறடா ஒரு ராத்திரிக்கு.
என்னடா நினைச்சுக்கிறீங்க? நீங்க சும்மா போறீங்க, துட்டு வாங்காமா?
எங்களை விட உனக்கு தானே அதிக சம்பளம்.
கேவலம் பப்பு நான் சார் நான் சொல்றேன், காலை பிடிக்க அறிவு உனக்கு.
டேய் குற்றவாளி ஆகிட்டு என்ன பண்றது?
நம்மள வைக்க போற கேஸ் என்கிட்ட இருக்குது.
ஐயோ டேய் தயவு செய்து இந்த வைக்க போறே மறந்துடா. டேய்
இந்த விஷயத்தை நான் தான் மறைக்கிறேன்.
ஆமாண்டா,
இந்த விஷயத்தை நான் மறைக்கிறேன். எனக்கு எவ்வளவு கொடுப்பேன்?
உனக்கு எவ்வளவு வேணும்?
நம்மால குத்து
டேய், நாட்டுக்கே மகாராஜா பாவி, எனக்கு தாய்னா உனக்கு தாய் போல.
செக்கு பாரு மறைக்கிறேன்னா
டேய் பாவி,
நம்ம குளிச்சுக்கிறவனா தொலை புரியுது.
போட டேய், போங்க போயிட்டு வாங்க, போயிட்டு போடா.
போறாங்க ஒப்பானே சொல்லி
எப்படியோ நயமாக வார்த்தையாடி இவனை துரத்தி விட்ட. இவன் கருவேப்பில போல வாசத்துக்கு பயன்படுவதை தவிர சாப்பிடுறதுக்கு பயன்பட மாட்டான். நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அந்த ஏழை கழுது ஆனந்தி இனிமேல் எங்க போன எனக்கு என்ன? அவன் கற்பையே கெடுத்த. எங்கடா போய் அவன் சாவட்டும், நான் சந்தோஷமா அரண்மனைக்கு.
ஐயா, ஐயா, ஒரு ஏழை பெண்ணிற்கு பாராம என்னை விரட்டி கொண்டே வந்து இந்த கற்பையை சூறையாடி இருக்கிற ஐயா, உங்கள் கையால் ஒரு தாங்களை பெற்றை போட்டு.
யாருமா தங்கச்சி?
ஐயா, நான் தான் ஐயா ஆனந்தி.
யார் மணி? ஆனந்தியா? ஏய், ஆரம்பத்துல நான் கெஞ்சினடி, இப்ப நீ கெஞ்சுற. ஒரு அரை மணி நேரம் கூட இல்ல, ஜஸ்ட் ஃபார் ஹாஃப் அன் அவர். அம்மா, என்ன பார்த்து என்ன கேட்ட? அதே புத்தி கட்ட மூடா, உனக்கு முத்தம் ஒரு கேடா, வந்த வழி பார்த்து போன தகுமாடி.
ஐயா, நான் கூறியது தவறுதான் ஐயா, நான் கூறியது தவறுதான்.
ஒரு பெண்ணாக பிறந்தவர் ஏண்டி, ஒரு பெண்ணாக பிறந்தவர் ஆண்களை பார்த்தால் அண்ணாண்டி பேசக்கூடாது, ஆள் காட்டி நீட்டக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வழக்கம். அப்படி இருக்கும்போது அயல்நாட்டிலிருந்து வந்து அழகா இருந்து அருமையான குரல் வளத்தோடு வந்து உன் கழுத்துல 3 முடிச்சு தாலி கட்டி அரண்மனைக்கு இளவரசி இருக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய குரல் வலிமை ரசித்துக் கொண்டிருக்க ஆசைப்பட்டேன். என்னை பார்த்து போடான்னு கெஞ்சி மாட்டிக்கிற நீ குளமே வற்றி போன பிறகு கொக்கு கெஞ்சி வேலை இருக்கும் போது பைத்தியக்காரி பைத்தியக்காரி. நான் பெருத்த இளவரசன். ஏடி, இன்னைக்கு ஒரு சட்டை போடுவேன், நாளைக்கு ஒரு சட்டை போடுவேன், நாளைக்கு போட்ட சட்டை நாளை மறுநாள் போட மாட்டேன். அது போல இன்னைக்கு ஒரு பெண் அனுபவிப்பேன், நாளைக்கு ஒரு பெண் அனுபவிப்பேன். அனுபவிச்ச பெண்களுக்கெல்லாம் நான் தாலி கட்ட நினைச்சா ஒரு நாடே உருவாகும். ஒரு நாடே உருவாகும். அரை மணி நேரம் என்னுடன் இருந்த உனக்கு அரண்மனையில வாழ்க்கையா? உனக்கு அரண்மனையில வாழ்க்கை
வேண்டாம் ஐயா, உங்கள் கையால் ஒரு திருமகளை பிச்சை கேட்டு.
டொக்கு பட்டி காட்டுல கொட்டாங்குச்சில கூழ் குடிச்சு ஆத்தங்கர ஓரமா ஆடு மேய்க்கிற கழுத நீ, உனக்கு அரண்மனை வாழ்க்கடி. உன்னை போல திமிரு பிடிச்ச கழுதுக்கு என்ன போல பெருத்த இளவரச கொடுக்கிற பரிசு படி எங்கடா போய் சாப்பிடு.
ஆண்டவா, ஆண்டவா, நான் பெண்ணாக பிறந்தது நான் செய்த சாபமானவா? ஒரு ஏழை பெண் என்று பாராமல் என்னை விரட்டி கொண்டே வந்து என்னுடைய கற்பையே சூறையாடி விட்டானே சதிகார பாவி. இவ்வுலகில் நான் எப்படி வாழ்வேன் ஆண்டவா? எனக்கு ஒரு பெற்ற தாய் இருந்தால் இந்நிலைமை நேர்ந்திருக்குமா? இந்நிலைமை ஆகி விட்டிருப்பார். நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போது என்னுடைய தாய் தந்தை இருவர் எழுந்து விட்டு நிற்கின்றனே ஆண்டவா. அம்மா, உன்னுடைய மகனை பாருங்கள் அம்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா, உன்னுடைய மகளை பாருங்கள் அம்மா. இறைவா, எறும்பு அண்டாம துப்பு துப்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. கல்லோரைக்கு பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலஞ்சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா, என்னுடைய மகளை பாருங்கள் அம்மா. ஆக்கா ஆக்கி போச்சு.
அக்காயா சொல்லி கொடுத்து அன்னாட கூட கொடுத்து நெல்ல சோறு பொங்கி கொடுத்த. ஆக்காட்டி வெள்ள பொண்ணு அக்காயா சொல்லி கொடுத்து அன்னாட கூட கொடுத்து வெள்ள சோறு பொங்கி கொடுத்த. கடை வெட்டி நலவு நட்டு கால் சட்டை தைச்சு கொடுத்த தெருவாடு சேர்த்து வச்சு சில தொட்டு தாக்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணாத நாங்க மேற்பதாரி நிற்க அம்மா. கொஞ்ச நேரம் காணாத நாங்க மேற்பதாரி நிற்க. கத்தி வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சு தாலிய தூரி கூட தாயே என்ன படிக்க வச்சு.
தாலியே வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சு.
என்ன பட வார்த்தை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால அம்மா, என்ன பட வார்த்தை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால அம்மா. கோபக்கார அப்பனுக்கு அடி வாக்கப்பட்ட கோபுரமான கொடு மண்ணு தாங்கிக்கிட்ட. கோபக்கார அப்பனுக்கு அடி மழை வாக்கப்பட்ட கோபுரமான உயர கொடு மண்ணு தாங்கிக்கிட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனைப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. பட்ட துன்ப போதே முன்னா பாதியிலே உத்திரவிட்டேன் அம்மா. பட்ட துன்ப போது முன்னா பாதியிலே உயிரை விட்ட. பட்டு சேலை கட்டின உனக்கு பச்சை மூணு கட்ட வச்ச யாராரு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட. மண்குடத்தை சுமந்த என்ன கொட உடைக்க பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பால் ஊட்ட வந்திருக்கே பால் சும்மா. பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா, பால் ஊட்ட வந்திருக்கே பால் சும்மா. அம்மா ஆண்டவா, ஒரு பெண்ணிற்கு தன்னுடைய கற்பு தான் பாதுகாப்பு ஆண்டவா. அந்த கற்பை எழுதி விட்டு நிற்கின்றனே ஆண்டவா. என்னுடைய அண்ணனிடம் எப்படி நான் கூற போகிறேனோ ஆண்டவா? என்னுடைய அண்ணன் மனம் எப்படி தாங்கிக் கொள்ள போகிறார் அண்ணா? அண்ணா
அத்தை மாமாவை சந்தித்தேன், மனநாளை குறித்து வந்திருக்கிறேன். உன்னை எங்கெல்லாம் தேடுகிறேன், தேடி வந்தேன். இங்கிருக்கிறாய், தன்னன் தனிமையில் இருக்கிறேன். தங்கம், உனக்கு திருமண நாளை குறித்து வந்திருக்கிறேன் அம்மா.
அண்ணா, அப்படியா?
ஆமா தங்க, கடவுள் நினைத்தான் கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. திருமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றாக. தங்கையே நீ வாழ்கவே. மனவாளத்தை தங்க என்னமா இது? மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன் உன்னுடைய அண்ணன். ஆமா, மலர்ந்த தாமரை வளர்ந்தோடு இருக்க வேண்டிய புகழ் வாட்டத்தோடு இருக்கிறது. ஏன் திருமணத்தில் உனக்கு விருப்பம் இல்லையா?
அப்படிலாம் இல்லை அண்ணா.
திருமணத்தில் விருப்பம் இல்லை என்றால் சந்தோஷமாக இன்னும் கூற வேண்டியது. இப்போது தாங்குகிறார். என்னமானது?
அண்ணா, நான் உங்களிடம் எப்படி அண்ணா கூறுவேன், எப்படி அண்ணா கூறுவேன்?
என்னம்மா
அவசியத்தை நான் கூறினார் உங்கள் மனம் எப்படி தாங்கிக் கொள்ள போகிறீர்கள் அண்ணா?
என்னமானது? என் மனதிற்கு திடமாக இருக்கிறது. என்னமானதுமா உனக்கு?
அண்ணா, சொல்ல துடிக்கிறது என்னுடைய மனம், சொல்ல மறுக்கிறது என்னுடைய நெஞ்சம் அண்ணா. வாய துடிக்கிறது உலகில், வாய மறுக்கிறது மண்ணுலகில் அண்ணா. அண்ணா, நீரோடைக்கு சென்று நீர் எடுத்து வரும்போது இந்நாட்டு இளவரசர் அங்கு வந்தார்.
என்னம்மா? வரும்போது வந்து
நம் நாட்டில் உன்னை போன்ற அழகான ஒரு பெண் எவரும் இல்லை, உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்.
பிறகு
என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று பலமுறை எடுத்துரைத்தோம். ஒரு தக்க பரிசொன்றை கொடுத்தார் அண்ணா, தக்க பரிசொன்றை.
என்னம்மா பரிசு? என்ன பரிசு கொடுத்தார்?
அண்ணா, அப்பரிசுதான் என்னுடைய கற்பனை சூறையாடி.
நல்லதொரு மனவாளனை பார்த்து மனமுடித்து வைத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தேன். அத்தகைய மண்கோட்டை ஆகிவிட்டதம்மா. மண்கோட்டை நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை 300 நாள் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து உன்னை பள்ளிக்கு முன்னனுப்பி பின்னின்று அழகு பார்த்த தாய் தந்தை இறந்த பிறகு
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, அம்மாவும் நாமங்களை அடியார்கள் துதித்து போற்றிட சகல நல
தங்கா, நம்முடைய தாய் தந்தை இறந்த பிறகு உனக்கு எப்படியெல்லாம் உன்னை பார்த்து வளர்த்தினேன், இப்படி ஒரு ஈ போட்டு விட்டனே என் விசிறிய தங்கா.
அண்ணா,
உன் வாழ்க்கை இப்படிதான் ஆக வேண்டுமா தங்கா?
அண்ணா,
காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டு வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில்
என்னுடைய கற்பை நிலைமை பார்த்தாயா?
காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டு மணலெடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன். மனக்கதவை மூடி வைத்தேன். ஆனந்த பொருளாகி மனக்கதவை மூடி வைத்தேன். நாலு பக்கம் திரும்பி கொண்டார், நான் அதற்கு என்ன செய்வேன்?
ஓடவிட்டேன் மணலெடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன்.
யார் முகத்தை பார்ப்பது?
தாய் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை
முகத்தை பாராமல் யார் முகத்தை பார்க்க கொடுத்த நிழலை விட்டு
அண்ணா,
உன் வாழ்க்கையை அந்த கொடியவனை பார்க்க வேண்டும், நீதி கேட்க வேண்டும், அரசவைக்கு செல்ல வேண்டும். செல்வோம், சந்திப்போம், மன்னரை நீதியோடு வருவோம், புறப்படுவோம்.
நம் நாட்டிலே களவு கற்பழிப்பு ஏதாவது நடக்கின்றதா?
அண்ணா, நமது நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எவையுமே கிடையாது மன்னா. நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போது இப்பேற்பட்ட செயலை யார் செய்வார்கள் மன்னா?
உண்மைதான், உண்மைதான்.
ஒரு நிமிஷம் இருங்க. ஏய் ஏய், என்ன பண்றா?
காலையில கடா வெட்டணுமா அந்த ஊர்ல, அதுதான் கத்தி தீச்சுங்க.
வாடா, எங்க கடா வெட்டுறா? ஏய் அண்ணா, அது மட்டும் இல்லை, நான் ஆட்சியில் இருக்கும் போது இப்பேற்பட்ட செயலை யார் செய்வார்கள்?
தளபதியாரே, தளபதியாக இருக்கும் போது
யாரும் செய்ய மாட்டார்கள் அண்ணா. அப்படி இருக்கும்போது யாருமே கிடையாது.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அத்தனை நடந்து கொண்டிருக்கின்ற நாட்டிலே
யார் முட்டாள்?
யார்
எங்க வந்து
இதே நாட்டை சேர்ந்தவன் தான். ஏழ்மை குடும்பத்திலே பிறந்தவன். என்னுடைய பெயர் ராஜா.
என்ன நடந்தது?
ஐயா, ஆகாய வாணி என்பீர், மூவா தேவி என்பீர், காஞ்சியிலே காமாட்சி என்பீர், மதுரை மீனாட்சி என்பீர், காசி விசாலாட்சி என்பீர், இவை அனைத்தும் பெண் தெய்வங்கள் என்று கவனித்துக் கொள்வீர்.
உண்மைதான்.
ஆனால் என் நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என் தங்கை ஒரே தங்கை ஒப்பத்த மங்கை ஆனந்தியை கற்பழித்திருக்கிறான் உங்கள் ஆட்சியில்.
இது எப்பேற்பட்ட நாடு? ஆன்றோர்கள் சான்றோர்கள் இருக்கும் நாடு. அப்படி இருக்கும் போது இது போல் தவற யாரும் செய்ய மாட்டார்கள். நீ யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவன், இங்கு வரவே கூடாது. இது நீதிமன்றம், வரவே கூடாது.
அவசரப்படாது. அவன் நீதி கேட்க வந்திருக்கிறான்.
ஆவா.
கற்பழிக்கப்பட்ட பெண் உன் தங்கை எங்கே?
இதோ என்னுடைய தங்கை ஆனந்தி.
நம்மால வைக்க போற கேசு.
நீரோடிக்கு சென்று நீர் எடுத்து வரும்போது இரு கள்வர்கள் என்னை வழிமறித்தார் மன்னா.
இருவர்கள் சொல்லு.
என்னை வழிமறித்ததும் அல்லாமல் என்னை விரட்டி கொண்டே வந்து என்னுடைய கற்பையை சூறையாடி விட்டார்.
பாத்தியா தளபதியாரே?
இது எப்பேற்பட்ட நாடு. அப்படி இருக்கும்போது யார் உன் கற்பை சூறையாடுது?
இந்நாட்டு இளவரசன் ஆனந்த்.
நம்ம புள்ளியா, நம்ம புள்ளியா.
இது எப்பேற்பட்ட நாடு? ஆற்றல் சான்றோர்கள் நாடு.
ஐயா,
அமைதி. ஏழ்மை குடுமையில் பிறந்தாளர்களுக்கு நேர்மை இருக்கிறது. ஒரு பெண்ணாக பிறந்தவை தன் மானத்தை விட்டு வெட்கத்தை விட்டு என் கற்பை கெடுத்தான் என்று சொல்லுகிறார்களே, அங்குதான் சிந்திக்க வேண்டும்.
சிந்திக்க வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம்.
நீ தானே சின்ன சொன்ன, இது கிடையாது.
இந்த சிந்தனை பாரத திருநாட்டிலே மதிப்பு மிக்கது என்றால் இந்த நாட்டின் கன்னி பெண்களின் கற்பு. அப்பேற்பட்ட கற்புக்கு காவலாக விளங்கக்கூடிய உங்கள் மகன் தான் இப்பேற்பட்ட செயலை செய்தால் என்கிறார். அது மட்டுமில்ல, ஒரு பெண்ணாகப்பட்டவள் எந்த விஷயத்தினால பொய் சொல்லுவான்? கற்பை இழந்து விட்டேன் என்று பொய் சொல்ல மாட்டா.
எதற்கோ என் மகனை அழைத்து கேட்போம்.
இளவரசே,
என்ன இளவரசர் வேலை சென்ற அங்க என்னாச்சு ஏதாச்சு சொல்ல மாட்டியா?
இளவரசன் வந்தாதான் சொல்லுவேன்.
இளவரசர் வந்தாலும் சொல்லுவியா?
இளவரசனே, அப்பா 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 அப்பா.
அப்பா, நீ பொட்டு வச்ச.